நம்ம சண்டியர் ஸ்டோரிஸ் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. குடும்பம் சிறுகதை. நாம் தான் இம்மாத இறுதியில் வீடு காலி செய்வதாக முன்பே அறிவித்தோம் அல்லவா? பிறகு இப்படி அவசரப்படுத்துவது என்ன என்று ஜெயந்தி மெதுவாய் கேட்டாள். அவர்கள் அவசரம் அவர்களுக்கு என்று அமைதியாய் பதிலளித்தார் ராமலிங்கம். அவர்கள் எவ்வளவு அவசரப்பட்டாலும் என்ன? நம்முடைய பிள்ளைகள் பன்னிரண்டாம் வகுப்பு படிப்பதால்தான் நம்மூர் வீட்டை பூட்டிவிட்டு இங்கே வாடகைக்கு வந்தோம். தேர்வுகள் முடிந்தவுடன் வீடு காலி செய்வோம் என்று சொல்லியிருந்தோம் அல்லவா? இப்போது எப்படியாவது விரைவில் காலி செய்யுங்கள் என பிடிவாதம் பிடிப்பது நியாயமா? அது முடியாது. நமக்கே சௌகரியம் படும்போதுதான் செல்ல முடியும் என்று சொல்லிவிடுங்கள் என்றாள் தன் சொல்லில் தளராதவள் போல். அப்படி எல்லாம் சொல்ல முடியாது. மகனின் தேர்வுகள் முடிந்தவுடன் நம்மோர் போய்விடுவோம். அதற்கும் பத்து பதினைந்து நாட்கள் முன்பே கிளம்ப வேண்டும், அவ்வளவுதான். காரணம் தெரிந்தால் இப்படி பேசமாட்டாய் என்றார் ராமலிங்கம். என்ன அது, என்ன பெரிய காரணம் என்றாள் ஜெயந்தி அதிருப்தியோடு. அவர்களுடைய பெண் திருமணமானவர், வெளிநாட்டில் வசிக்கிறவர். குழந்தை பேறு கிடைக்கவில்லை என்பதால் ஏதோ வேண்டுதல் செய்து ஊருக்கு வருகிறாராம். அவர்கள் வீடு இரண்டு மாடி ஏற வேண்டும். அதனால் தான் இந்த வீட்டில் தங்க வைக்கலாம் என்று பார்த்திருக்கிறார்களாம். அதில் என்ன தவறு என்று சொன்னார் அவர். சரி, அப்படி என்றால் மறுநாள் பதினைந்தாம் தேதியே நாம் கிளம்பி விடுவோம் என்று சம்மதித்தாள் ஜெயந்தி. ஜெயந்தியின் மனப்பான்மையை மனமாற பாராட்டினார் ராமலிங்கம். நான் ஊருக்குப் போய் இருவரை ஏற்பாடு செய்து கொண்டு வருகிறேன். பொருட்கள் எல்லாம் கட்ட வேண்டுமே என்று கூறிச் செல்லத் தயார் ஆனார். வீட்டின் வாசலில் பூனை ஒன்று குறுக்கே ஓடிப்போனது. ஏன் என்ற சந்தேகத்துடன் அவர் உள்ளே சென்று தண்ணீர் அருந்திக் கொண்டுவிட்டு மீண்டும் கிளம்பிய போது அந்த பூனை வலமாக ஓடிப்போனது. மனதில் ஏதோ குழப்பத்துடன் அவர் ஊருக்குப் புறப்பட்டார். சொன்னபடி வேலைக்காரர்கள் வந்து பொருட்களை கட்டிக் கொண்டிருந்த போது பரணில் இருக்கும் கோணிப் பையை எடுக்க ராமலிங்கம் மேலேறினார். ஆனால் பையை எடுக்காமல் மீண்டும் இறங்கி வந்தார். இதனைப் பிறகு எடுத்துக் கொள்வோம் என்று சொல்லி மீதி பொருட்களை எடுத்துச் சென்று வீட்டுச் சாவியை யாருக்கும் கொடுக்காமல் கிராமத்து வீட்டிற்கு குடும்பத்துடன் புறப்பட்டார். அதன்பின் நாளும் மறுநாளும் அவர் மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு அந்த வாடகை வீட்டுக்குச் சென்று சிறிது நேரம் அங்கே கழித்து திரும்பினார். இது தொடர்ந்து மூன்று நாட்கள் நடந்ததும் வீட்டின் சொந்தக்காரர் கொந்தளித்து ஊருக்கே வந்து நேரில் பார்த்தார். என்னங்க இது?
என்ன நினைத்துக் கொண்டு இருக்கிறீர்கள்? வீடு காலி செய்யாமல், சாவியை கொடுக்காமல் தினமும் திறந்து மூடுவது என்ன விஷயம் என்று சத்தமிட்டார். ஜெயந்தி ஏதோ நடந்து கொண்டிருப்பதாக உணர்ந்தாள். ஏன் இப்படி செய்கிறார் என்று எனக்கே தெரியவில்லை என்று அவரது கண்கள் கலங்கின. ஆனால் ராமலிங்கம் தாழ்மையோடு சொன்னார், மன்னிக்க வேண்டும் சார். இன்னும் பத்து நாள் அவகாசம் வேண்டும். அதன்பின் நான் சாவியை தருகிறேன். சொந்தக்காரர் கடுப்புடன், இது மாதிரி படுத்தவருக்கு அழகு இல்லை. நான் இன்னும் ஒன்றும் பேச மாட்டேன் என்று கிளம்ப முயன்றார். உடனே ராமலிங்கம் அமைதியாக அவர் முன்னே நின்று கூறினார், சார், என் மனைவியிடமும் இதை பகிரவில்லை. உங்களிடம் சொல்ல வேண்டாம் என்று இல்லை. ஆனால் சொன்னால் என்னை சிறிதும் மதிக்க மாட்டீர்கள் என்று பயந்தேன். ஆனால் இது ஒரு காரணம் என்றே நீங்கள் உணர வேண்டுமென நினைத்தேன். அதனால்தான் மறைத்தேன். அதில் உங்கள் குடும்பத்துக்கும் நன்மை உண்டு, நம்ம குடும்பத்துக்கும் நன்மை உண்டு. அனைவரும் அவரது வாயை நோக்கி இருந்தனர். அன்றே பரணில் இருந்த பையை எடுக்கப் போன போது அங்கே ஒரு பூனை நான்கு குட்டிகளுடன் இருந்தது. நம்மை நம்பித்தான் அந்த பூனை அங்கே குட்டிகளை ஈன்றிருக்கும். அது எங்கே போவது? அங்கிருந்த குட்டிகளுக்கு உணவில்லையே என்றால் தாய் குட்டியைத் தானே உண்ணும். அவற்றுக்கு உணவு போட்டுவிட்டு வருகிறேன். அவைகள் வளர்ந்து செல்லட்டும். அப்போதுதான் அந்த குடும்பம் பிரியும். அதுவரை அவைகளும் குடும்பம். பூனை என்றாலும் அது வாழும் குடும்பம்தானே. உங்கள் பெண் தங்கப் போகும் வீடு. இந்த குடும்பத்தை கலைத்த பாவம் நமக்கு வரக்கூடாது என்ற என் உள்ளத்தின் ஓர் பயமே இது. இதற்கு படிப்பும் பணமும் வேண்டாம் சார், நெஞ்சில் கொஞ்சம் ஈரமே போதும் என்று சொன்னார் ராமலிங்கம். அவன் சொல்லியதை கேட்ட சொந்தக்காரர் கண்களில் துளிர்த்த ஈரத்தை துடைத்துக் கொண்டு, என்னை மன்னித்து விடுங்கள் ராமலிங்கம். நீங்கள் என் குடும்பத்தையும் அந்த பூனையின் குடும்பத்தையும் உற்று கவனித்தீர்கள். அந்த குட்டிகள் சென்று விட்ட பின் சாவியை வாங்கிக் கொள்கிறேன் என்றார். அங்கே ராமலிங்கத்தின் மனித நேயம் வீசும் நிழலில் பூனையின் குட்டிகள் மட்டும் அல்ல, மனிதர்களின் மனங்களும் மென்மையாகிப் போனது. அன்புடன் உங்கள் சண்டியர்.